கடவுளின் அன்பு தியாகத்தை அலட்சியம் செய்திட்ட அகிலத்தின் மக்களே, கடவுளின் கோபத்தை தாங்கிடதா முடியுமா சொல்லுங்களே? கடவுளின் கோபத்தை தாங்கிடதா முடியுமா சொல்லுங்களே? கடவுளின் பயமில்லா மக்களே, கடவுளின் கோபம் அறியலையா? வான் தூதர் சாத்தானாய் மாறியதும் மறந்ததும் ஏனையா? கடவுளின் அன்பு தியாகத்தை அலட்சியம் செய்திட்ட அகிலத்தின் மக்களே, கடவுளின் கோபத்தை தாங்கிடதா முடியுமா சொல்லுங்களே? கடவுளின் கோபத்தை தாங்கிடதா முடியுமா சொல்லுங்களே? மரணமும் நரகமும் உத்திரிக்கிற ஸ்தலமும் என்ற தண்டனை ஸ்தலங்களை மறந்தீரோ? கடவுளின் வேதனை அறியலையா? அவரின் கோபத்தை பாருங்கய்யா. கடவுளின் வேதனை அறியலையா? அவரின் கோபத்தை பாருங்கய்யா. கடவுளின் அன்பு தியாகத்தை அலட்சியம் செய்திட்ட அகிலத்தின் மக்களை, கடவுளின் கோபத்தை தாங்கிடதா முடியுமா சொல்லுங்களே? கடவுளின் கோபத்தை தாங்கிடதா முடியுமா சொல்லுங்களே? கடவுளின் கட்டளையை மறந்தீரோ? கடவுளுக்கு எதிராக எழுந்தீரோ? கடவுளின் கண்ணீரை காணலையா? அகிலத்தின் அழிவை காணுங்கய்யா. கடவுளின் கண்ணீரை காணலையா? அகிலத்தின் அழிவை காணுங்கய்யா. கடவுளின் அன்பு தியாகத்தை அலட்சியம் செய்திட்ட அகிலத்தின் மக்களை கடவுளின் கோபத்தை தாங்கிடதா முடியுமா சொல்லுங்களே? கடவுளின் கோபத்தை தாங்கிடதா முடியுமா சொல்லுங்களே? மனம் மாற நேரம் இருக்கையிலே மனம் மாற தயக்கமும் ஏனையா? நிலையில்ல இந்த உலகினிலே எதுவுமே நிலை இல்லை பாருங்கய்யா. நிலை இல்ல இந்த உலகினிலே எதுவுமே நிலை இல்லை பாருங்கய்யா. கடவுளின் அன்பு தியாகத்தை அகல்ச்சயம் செய்திட்ட அகிலத்தின் மக்களை கடவுளின் கோபத்தை தாங்கிடதா முடியுமா சொல்லுங்களே? என் கடவுளின் கோபத்தை தாங்கிடதா முடியுமா சொல்லுங்களே? இயேசுவை இன்றே ஏற்றுக்கொள்வோம், இதயத்தை அவருக்கு கொடுத்திடுவோம். பாவத்தை உதறிட்டு பரிசுத்தமாகி பரலோக பாதைக்கு திரும்பிடுவோம். கடவுளின் அன்பு தியாகத்தை அலட்சியம் செய்திட்ட அகிலத்தின் மக்களை கடவுளின் கோபத்தை தாங்கிடதா முடியும் சொல்லுங்களே? கடவுளின் கோபத்தை தாங்கிடதா முடியுமா சொல்லுங்களே? ஐயோ கடவுளின் கோபத்தை தாங்கிடதா முடியுமா சொல்லுங்களே?